வணக்கம், யாமிருக்க பயமே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். அப்படியே நம்ம கோயிலுக்குள்ளே போய் பார்த்துடலாம் வாங்க. அப்படியே இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நேராக திருநள்ளாறு தான் போகுது. திருநள்ளாறு போகணும்னு நினைக்கிறவங்க அப்படியே இந்த அம்மனை பார்த்துட்டு அப்படியே திருநள்ளாறு போகலாம். இல்லை திருநள்ளாறு போயிட்டு ரிட்டன் வரவங்க அப்படியே இந்த பத்ரகாளி அம்மனையும் பார்த்துடலாம். அப்புறம் முருகன் கோயில் இருக்குது பக்கத்துலேயே, அந்த கோயிலுக்கும் நீங்கள் போய் தரிசனம் பண்ணலாம். அப்படியே உள்ளே போய் கோயிலில் சாமி தரிசனம் பண்ணிடலாம், வாங்க போகலாம். அப்படியே முன்னாடி கோபுர தரிசனம் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். ரோடு மேலேயே தாங்க இருக்குது கோயில். அப்படியே கோயிலுக்குள்ளே போயிடலாம். கோயிலுக்குள்ளே வந்துட்டோம் நம்ம. அப்படியே தரிசனம் பண்ணுறதுக்கு சாமி கோயிலுக்குள்ளே போயிடலாம் நம்ம. காளியம்மனை தரிசனம் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. அம்பாளை தரிசனம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அப்படியே பண்ணிக்கோங்க. யாமிருக்க பயமே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா காளியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். நம்ம ஐயா வந்து இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்கள்லாம் பார்த்து தெளிவாக சொல்லிடுவார்.
நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடையதுவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜெயந்தி மங்களாகாலே பத்ரகாலே கபாலினி துர்கா க்ஷமாதிவாதாத்ரே சுதா ஸ்வாஹா நமோஸ்துதே. உமையொருபாகனின் திருவருளும் குருவருளும் துணை நிற்க இந்த ஆலயம் அம்பகரத்தூர் என்னும் அழகிய கிராமத்திலே அமைந்துள்ளது. முன்னொரு காலத்திலே துர்வாச முனிவர் என்பவர் வான்வழியாக வந்து கொண்டிருக்கும் பொழுது அரக்க வம்சத்தில் பிறந்த மதலோலை என்னும் அரக்கி துர்வாச முனிவரின் மீது மோகப்பட்டு திருமணம் செய்வதாய் கேட்க துர்வாச முனிவர் கோபம் கொண்டு திருமணமே இல்லாமல் 2 குழந்தைகளை பெறுவா என்று சாபமிடுகிறார். அந்த சாபத்தில் பிறந்த அரக்கர்கள் அம்பன் அம்பரன் அப்படின்னு சொல்லிட்டு 2 குழந்தைகள் பிறக்கிறா. அவளுக்கு சுக்கராச்சாரியாரிடம் சென்று எல்லா கலைகளும் கற்று தபஸ்லாம் இருந்து சுவாமி கிட்டேருந்து வரம் வாங்கிடுறாங்க.
சுவாமிகிட்ட என்ன வரம் வாங்குறான்னா, யாரும் எங்களை வந்து அழிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வரம் வாங்கும் பொழுது சுவாமி வந்து நீங்கள் அண்ணன் தம்பி இருவரும் பிரியாத வரைக்கும் உங்களை வந்து யாராலையும் அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வரம் கொடுத்துட்றார். அதன் பிறகு இவர்கள் வந்து பெண்களை இழிவுபடுத்தி கொண்டு ஊரை நாசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தேவர்களும் மக்களும் வந்து இறைவனிடம் முறையிடுகிறார்கள். இறைவனிடம் முறையிட்டோன பார்வதியை சுவாமி கண் திறந்து பார்க்கிறார். சுவாமி அம்பாள் வந்து காளி ரூபமாக எடுத்து வரா. வந்தோடனே இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஒற்றுமையாக இருக்கிறத பார்த்துட்டு அம்பாள் ஒரு நடன பெண்மணியாகவும் விஷ்ணு வந்து ஒரு வயோதிகவராகவும் வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள மோகத்தை ஏற்படுத்துறதுக்காக வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு காளி தேவியிடம் முறையிடுறாங்க. நான் இருவரை திருமணம் செய்து கொள்ள முடியாது, உங்கள் இருவரில் யார் பலசாலியோ அவர்களை நான் வந்து திருமணம் செய்கிறேன்னு சொல்லிட்டு அம்பாள் சொல்கிறான். சொன்னோன்னே அம்பன் அம்பரன் ரெண்டு பேருக்குள்ள போர் மூடுறது. அம்பரன் அப்படிங்கிற அரக்கன் வந்து அம்பன் அப்படிங்கிற அரக்கனை வந்து சம்ஹாரம் பண்ணிடுறான். இங்கே பூந்தோட்டம் பக்கத்தில் உள்ள அம்பல் அப்படிங்கிற கிராமத்தில் வந்து சம்ஹாரம் பண்ணிடுறான் அந்த அம்பன்கிற அரக்கனை. அப்புறம் அம்பரன் வந்து சுவாமி கிட்ட அம்பாள்கிட்ட வந்து ஆசையோடு நெருங்கி வரான். நெருங்கி வரும்பொழுது நடன பெண்மையாக இருந்த காளி தேவி கோரமாக ரூபத்தை எடுத்துட்டு அவனை வந்து விரட்ட ஆரம்பிக்கிறான்.
அதான் சார்.
விரட்ட ஆரம்பிக்கும் பொழுது எருமகடாவாக மாறி வரான். அதாவது வந்து இப்போ அம்பல்லேருந்து அம்பகரத்தூர் வர இடைப்பட்ட ஒரு தூரத்தில் கிடாமங்கலம் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த இடத்துல எருமகடாவாக மாறியதாக ஐதீகம். எருமகடாவாக மாறி வந்து இந்த ஊர் எல்லையில் வந்து விழுந்துடுறான். விழுந்ததன் பிறகு அம்பாள் வந்து இடது காலால் மிதித்து திரிசூலத்தால் சம்ஹாரம் பண்ணுறான். அதனால் இந்த ஊரில் வந்து எப்போதுமே அம்பாள் வந்து சம்ஹார ரூபமாக இருக்கும். காளி வந்து பொதுவாக கிழக்க பார்க்க இருக்கும். இந்த ஊரில் விசேஷமே வடக்க பார்க்க இருக்கிறது. இடது காலால் மிதித்து சம்ஹாரம் பண்ணதுனால எப்போதுமே சம்ஹார கோலத்தோடு இருக்கும். அம்பாள் சம்ஹாரம் பண்ணும்போது வெள்ளைப்புடவை கட்டிட்டு பண்ணுறதுனால அம்பாளுக்கு எப்பொழுதுமே வெள்ளைப்புடவை தான் சாத்துறது. வைகாசி ரெண்டாவது செவ்வாய் அந்த எருமக்கடா வெட்டுறதா ஐதீகம். மெயின் உற்சவம் தான். இரண்டாவது திங்கட்கிழமை வந்து புஷ்ப பல்லாக்கு நல்லா விமர்சையாக இருக்கும். மறுநாள் வந்து இந்த எருமக்கடா வெட்டுறதா ஐதீகம். மகிழ சம்ஹார பெருவிழாவாக இப்போது கொண்டாடிட்டு இருக்கோம். இப்போதைக்கு பலி கிடையாது, உயிர் பலி கிடையாது, எலுமிச்சம்பழம் தான் காவு. அதன் பிறகு வைகாசி மூன்றாவது செவ்வாய்க்கிழமை அன்று அந்த ரத்தத்தை துடைக்கிறதா ஐதீகம், உதரவாய் அப்படின்னு சொல்லிட்டு இது. இந்த ஆலயத்தில் வந்து செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷமாக இருக்கும். செவ்வாய்க்கிழமையில வந்து கூட்டங்கள் நிறையா இருக்கும். சுவாமியோட அனுகிரகம் பெறத்துக்காக மக்கள் கியூவில் வந்து நிற்பாங்க. எல்லாருக்கும் வேண்டுவோருக்கு வேண்டுவன அனைத்தையும் வந்து இந்த அம்பாள் வாரி வழங்கி கொண்டிருக்கிறார். இந்த ஆலயத்தில் வந்து ஆடி மாதம் கடைசி செவ்வாய், தை மாதம் கடைசி செவ்வாய் ஏகதின லட்சார்ச்சனை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதேபோல் ஆடி வெள்ளிக்கிழமை 108 1108 திருவிளக்கு பூஜை, தை கடைசி வெள்ளிக்கிழமை 1108 திருவிளக்கு பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அம்பாள் வந்து அம்பரன்ற அரக்கனை சம்ஹாரம் பண்ணதுனால அறத்தல் அப்படிங்கிறது வந்து அழித்தல் அப்படிங்கிறத குறிக்கும். அம்பரனை அழித்ததுனால இந்த ஊர் பேர் அம்பகரத்தூர் அப்படின்னு வந்தது. அம்பகரம் அப்படிங்கிறது சம்ஸ்கிருத பேர். இது அது மருவி அம்பகரத்தூராக மாறினது. இதுதான் இந்த ஆலயத்தோட விசேஷமான தல வரலாறு.
இந்த கோயிலுக்கு வரணும்னா எப்படி, எந்த பக்கம் இருந்து வரும்? இந்த கோயிலுக்கு வரணும்னா எப்படி, எந்த பக்கம் இருந்து வரும்?
காரைக்கால்லேருந்து கும்பகோணம் போகிற வழி, பேரளத்துலேருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. திருமீச்சூர்லாம் ரொம்ப அருகில். திருநள்ளாறுலேருந்து 9 கிலோமீட்டர் அருகில் இருக்குது. அம்பகரத்தூர் அப்படிங்கிறது இந்த ஊரோட பேர்.
ரொம்ப நன்றிங்க.